ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 3, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாம என்பது ந, ஆ, ம ஆகிய 3 எழுத்துக்களால் ஆனது. இசை அனைத்தும் 7 ஸ்வரங்களை அடிப்படையாக கொண்டவையே. எண் கணிதத்தின்படி ந, ஆ மற்றும் ம என்ற எழுத்துக்கள் முறையே 0, 2 மற்றும் 5 என்ற எண் மதிப்புகளை கொண்டுள்ளன. அவற்றை கூட்டினால் மொத்தம் 7. ச, ரி, க, ம, ப, த, நி ஆகியவையே 7 ஸ்வரங்களாகும். கோபிகைகள் கிருஷ்ணருடனான ராசகிரீடையில் இந்த 7 ஸ்வரங்களையே சேர்த்து ராக தாள பாவத்துடன் பாடி வந்தனர். இந்த கூட்டு நடனத்தின் போது பக்தியிலும் பாடலிலும் முழுமையாக மெய்மறந்த கோபிகைகள் தெய்வத்துடனான ஏகாத்ம பாவத்தை அனுபவித்தனர். இந்த விதத்தில் கிருஷ்ணரை புகழ்ந்து பாடும் சங்கீர்த்தனம் பிரபலமடைந்து பக்தியை வளர்க்க உதவியதோடு உலக சேமத்திற்காக கூட்டு பிரார்த்தனைகளையும் ஊக்குவித்தது. அதே போல ராம நாம பஜனை பாடுவதும் வழக்கத்தில் வந்தது. எண் கணிதத்தின்படி ராம என்ற பெயரிலுள்ள எழுத்துக்களை கூட்டினாலும் 7 வரும். சப்த ஸ்வரங்களைத் தவிர 7 என்ற ஆன்மீக எண் சப்த தீபங்கள், சப்த சாகரங்கள், சப்த ரிஷிகள் போன்றவற்றோடு தொடர்புடையதாகும். இக்கருத்துக்கு ஏற்ப சப்தாகங்கள் மற்றும் யக்ஞங்கள் ஆகியவையும் நடத்தப்படுகின்றன. தெய்வீக அருளுரை நவம்பர் 8, 1986. ஒருவர் தனியாக பாடும்போது அப்பாடலில் இதயம் லயித்து விடுகிறது. ஆனால் பலர் ஒன்று சேர்ந்து பாடும்போது அது ஒரு தெய்வீக சக்தியை பெறுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.